அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியா வல் முர்சலீன வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம, அம்மா பாத். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய நாள் உங்கள் மத்தியிலே ஒரு முக்கியமான ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அதுதான், நாங்கள் சின்ன வயசில் பள்ளிக்கூடங்களில் படிச்சிருப்போம், விசுவாசம் கொள்ள வேண்டிய அர்கானுல் ஈமான், ஈமானுடைய தூண்கள் 6 இருக்கின்றதுன்னு நாங்கள் படிச்சிருப்போம். அல்லாஹ்வை கொண்டு விசுவாசம் கொள்வது, மலக்குமார்கள், ரசூல்மார்கள், வேதங்கள், மறுமை நாள், கலா கதிர் என்று சொல்லி நாங்கள் சின்ன வயசில் பள்ளிக்கூடங்கள் நாங்கள் படிச்சிருப்போம். இவ்வாறு படித்த நாங்கள் ஒரு சிலர் இதுவரைக்கும் அதை ஞாபகத்தில் வைத்து கொண்டிருப்பார்கள், இன்னும் ஒரு சிலர் மறந்திருப்பார்கள். ஆனால் முக்கியமாக இது மறக்க கூடாத, அதே போன்று எப்பொழுதும் நாங்கள் எங்களுடன் வைத்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த விசுவாசம் கொள்ள வேண்டிய அம்சங்கள். இதில் முதலாவது அம்சம்தான் அல்லாஹ் கொண்டு விசுவாசம் கொள்வது, இரண்டாவது மலக்குமார்களை கொண்டு விசுவாசம் கொள்வது என்று நாங்கள் படிச்சிருப்போம். ஆனால் இதில் எத்தனை விஷயங்கள் எங்களுக்கு ஒரு விரிவாக எங்களுக்கு சொல்ல முடியும். உதாரணமாக எங்கள்கிட்ட ஒரு ஆள் வந்து மலக்குமாரை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், அவங்க வித்தியாசமான ஒரு படைப்புன்னு சொல்கிறாங்க இஸ்லாத்தில், அவங்க என்ன அந்த அளவுக்கு வித்தியாசமாக இருக்கிறாங்கன்னு கேட்ட ஒரு ஆள் எங்களுக்கு என்ன பதில்? அதே போல் நீங்கள் வணங்குற அல்லாஹ் அவரை பற்றி ஒரு 5 விஷயம் சொல்லுங்கன்னா நாங்கள் தெரிஞ்சிருக்க வேண்டும் சொல்கிறதுக்கு. ரசூல்மார்கள் யார், அவங்களுக்கு வேதங்கள், அதே போல் மறுமை நாள்னு சொல்லி ஒன்று இருக்குது, நாங்கள் இதுவரையும் காண இல்லை, அது எப்படி? அப்போ இதை மாதிரி ஒரு விஷயத்தை எங்கள்கிட்ட எங்களோட பிள்ளைகள் அல்லது நாங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு சகோதரர் கேட்டால் நாங்கள் என்ன பதில் சொல்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும். இந்த அடிப்படையில் சகோதரர்களே, நாங்கள் ஒரு ஆரம்ப நிலை ஒரு கல்வி என்ற அடிப்படையில் நாங்கள் இது சம்பந்தமாக உங்களுக்கு இயன்ற அளவு ஒரு சுருக்கமான சில செய்திகளை, நாங்கள் இயன்ற அளவு கிரகித்து கொள்ள முடியுமான சில செய்திகளை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த விசுவாசம் கொள்ள வேண்டிய விஷயங்களில் முதலாவது தான் அல்லாஹோ விசுவாசம் கொள்வது. அப்போ அல்லாஹோ விசுவாசம் கொள்றதை பொறுத்த வகையில் சகோதர சகோதரிகளே, நாங்கள் எல்லாரும் தெரியும், நாங்கள் முஸ்லீம்கள் வணங்கக்கூடிய இறைவன் அல்லாஹ். அதே போன்று இந்த அல்லாஹுவை பற்றி, அந்த அல்லாஹ்வை நாங்கள் 5 நேரம் நாங்கள் வணங்குகிறோம், அவனுக்காக வேண்டி தான் எல்லா விஷயங்களையும் நாங்கள் செய்கின்றோம் என்று தெரிஞ்சிருக்கிறோம். ஆனாலும் இந்த அல்லாஹ்ன்றவன் யார், அல்லாஹை கொண்டு விசுவாசம் கொள்றேன்னு சொன்ன அர்த்தம் என்ன என்றதை நாங்கள் கட்டாயம் தெரிஞ்சிருக்க வேண்டும். அப்போ என்னோட அர்த்தத்தை பொறுத்த வகையில் சோர்களே, இதில் நீங்கள் முக்கியமான ஒரு விஷயத்தை ஆரம்பத்தில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் இந்த அல்லாஹுவை கொண்டு விசுவாசம் கொள்வது, இல்லை ஈமானுடைய தூண்களை முதலாவது அம்சம் அல்லாஹுவை கொண்டு விசுவாசம் கொள்வது என்ற இந்த முதலாவது விடயத்தில் நீங்கள் முக்கியமாக விளங்க வேண்டிய அம்சம்தான் அல்லாஹ் இருக்கின்றான் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் இருக்கின்றான் என்பதை நாங்கள் கட்டாயம் விசுவாசம் கொள்ள வேண்டும். அப்போ அல்லாஹ் இருக்கின்றான் என்பதை விசுவாசம் கொள்றதுக்கு இதை எங்களுக்கு குர்ஆனை நாங்கள் பார்த்தால் அதிகமான குர்ஆன் வசனங்கள் அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான். ரசூலுல்லாஹ் கூட அதிகமான இடத்துல அல்லாஹ் இருக்கின்றான் என்பதை உறுதிப்படுத்துறதுக்காக வேண்டி அதிகமான இடங்களை எங்களை ஹதீஸுகள் கூட இது சம்பந்தமாக ரசூலுல்லாஹ் பிறருக்கு படித்து கொடுத்த செய்திகளை எங்களுக்கு காணலாம். எனவே இது ரெண்டும் இல்லாமல் பொதுவாக நாங்கள் எங்களோட புத்தி ரீதியாக அறிவு ரீதியாக கூட யோசித்தால் அல்லாஹ் இருக்கின்றான், இறைவன் எம்மை படைத்த கடவுள் இருக்கின்றான் என்பதை எங்களுக்கு உறுதி செய்து கொள்ள இயலும். அதே போன்றுதான் இன்னொன்று ஃபித்ரான்னு நாங்கள் சொல்லுவோம். ஃபித்ரான்னு சொன்னால் ஒரு மனிதன் இயற்கையை ஏற்றவனாக இருப்பான். இவ்வாறு இயற்கையை ஏற்றவன் கூட அவன் இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஒரு கடவுள் இறைவன் இருக்கின்றான் என்பதை கட்டாயம் ஏற்றுக்கொண்டுதான் இருக்கின்றான். இது சம்பந்தமாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் இயற்கையை ஏற்றவனாகத்தான் பிறக்கின்றான். அவனுடைய தந்தையோ அவனுடைய பெற்றோர்கள் அவனொன்று யூதர்களாக அல்லது கிறிஸ்தவர்களாக அல்லது யுமஜ்ஜிசானிஹி அல்லது அவனை நெருப்பு வணங்கியாக மாற்றுகிறாங்க. பிறக்கிறவன் ஒவ்வொருத்தனும் இயற்கை ஏற்றவனாகத்தான் ஒரு மனிதனும் பிறக்கின்றான். இயற்கை ஏற்றவனான்னு சொன்னால் இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஒருவன் இருக்கின்றான். சூரியனை படைத்தவன், சந்திரனை படைத்தவன், நட்சத்திரங்கள், வானங்கள், பூமி, இந்த படைப்புகளுக்கெல்லாம் ஒரு படைப்பாளன் இருக்கின்றான் என்பதை ஏற்றவனாக. அடுத்ததாக நாங்கள் புத்தி ரீதியாக அறிவு ரீதியாக நாங்கள் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய திருமறையில சொல்லும் பொழுது கூறுகின்றான், அம் ஹுலிகு மின் கைரி ஷைஇன் அம் ஹுமுல் ஹாலிகூன், அவர்கள் படைப்பாளன் யாருமின்றி படைக்கப்பட்டார்களா? இந்த வசனத்தை உங்களுக்கு சூரா அத்தூர்ல உங்களுக்கு பார்க்கலும், அவர்கள் படைப்பாளனின்றி சும்மா படைக்கப்பட்டார்களா அல்லது அவர்களை அவர்களாகவே படைத்து கொண்டார்களா? அப்படின்னா நாங்கள் எல்லாரும் சும்மா ஒரு படைப்பாளன் இல்லாமல் நாங்கள் படைக்கப்பட்டோமா, அதாவது தற்செயலாக, அல்லது எங்களை நாங்களே படைத்து கொண்டோமா என்ற ஒரு செய்தி அல்லாஹ்வுடைய திருமறையில கேட்கிறான். இல்லவே இல்லை, எங்களை படைத்தவன், உலகத்தை படைத்தவன், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் படைத்தவன் அல்லாஹ் என்பதை நாங்கள் கட்டாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் சகோதரர்களே, சாதாரணமான ஒரு விஷயம்தான், நாங்கள் ஒரு ஊசியை எடுத்துக்கொண்டால் அந்த ஊசியை இயற்றியவன், அதை உருவாக்கியவன் கட்டாயம் இருக்கத்தான் செய்கின்றான். இவ்வாறு அந்த ஊசியை உருவாக்கியவன் இருக்கும் பொழுது இந்த உலகம், சந்திரன், சூரியன், அதே போன்று நட்சத்திரங்கள், வானம், பூமி, மரம், அதே போன்று மனிதர்கள், மரம், செடி, கொடி அனைத்தையும் உருவாக்கியவன் கட்டாயம் ஒருவன் இருக்க வேண்டும் என்பது நமது அறிவுபூர்வமாகவும் ஒரு இயற்கையை ஏற்றவனும் அதே போன்று சாதாரணமாக ஒரு மனிதன் விளங்கக்கூடிய ஒரு அம்சம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ ஆரம்பமாக அல்லாஹ் விசுவாசம் கொள்றதில் அல்லாஹ் இருக்கின்றான் என்பதை நாங்கள் விசுவாசம் கொள்ள வேண்டும், அவனுடைய இருப்பை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்ததாகத்தான் அல்லாஹ்வை விசுவாசம் கொள்கிற அம்சத்தில் பொதுவாக உலமாக்கள் மூன்று வகையாக பிரித்து நோக்குவார்கள். எங்களுக்கு அதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி. இதை படைத்து பரிபாலிக்கக்கூடிய படைத்து பரிபாலிப்பதில் அல்லாஹுவை ஓர்மைத்துவப்படுத்துவது தௌஹீத் அர் ருபூபியான்னு நாங்கள் சொல்லுவோம். அதே போன்று தௌஹீத் அல் உலூஹியா, அதாவது அல்லாஹுவை வணக்கத்தில் நாங்கள் ஓர்மைத்துவப்படுத்துவது. அதே போன்று தௌஹீத் அல் அஸ்மா இ சிஃபாத், அதாவது அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய பெயர்கள் மற்றும் வர்ணனைகளில் அல்லாஹுவை நாங்கள் ஒருமைத்துவப்படுத்துவது. இது என்ன என்பதை நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லுகிறேன் பாருங்க. தௌஹீத் ருபூபியான்னு சொன்னால் அல்லாஹ் தான் எங்களை படைத்தவன், அவன் தான் இந்த உலகத்தை பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடியவன், அவன் தான் எங்களுக்கு உணவளிப்பவன், அவன் தான் மழையை பொழியச் செய்பவன், வெயிலை தருபவன், அனைத்தையும் அவன் தான் செய்கின்றான். படைத்து பரிபாலிப்பதில் அனைத்தும் இறைவன் தான், அல்லாஹ் மாத்திரம்தான் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதை நாங்கள் தௌஹீத் ருபூபியான்னு சொல்லுவோம். இதை ஒரு வகை, அந்த மூணு வகையில் இது முதலாவது வகைன்னு எங்களுக்கு சொல்லலாம். இது சம்பந்தமாக அல்லாஹ் திருமறையில் சொல்லும் பொழுது அலா அல்லாஹுல் ஹல்கு வல் அம்ரு, அவனுக்குத்தான் அந்த படைக்கும் ஆற்றலும் அதே போன்று கட்டளை பிறப்பிக்கக்கூடிய அந்த அதிகாரமும் அவனை தவிர வேறு யாருக்கும் இல்லை என்ற செய்தி அல்லாஹ் அவனை திருமலையை சொல்றான் சூரத்துல் ஆராஃப்ல. தபாரக் அல்லாஹு ரப்புல் ஆலமீன், அவன் மிகவும் அருள் வளமிக்கவனாக ஆகிவிட்டான் என்ற செய்தி அல்லாஹ் திருமறையில சொல்லுகின்றான். இதுதான் தௌஹீத் அர் ருபூபியான்னு நாங்கள் சொல்லுவோம். இரண்டாவது அம்சம், இதை ஏன் நான் சொல்றேன்னு உங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். இரண்டாவது அம்சம் தான் தௌஹீத் அல் உலூஹியான்னு நாங்கள் சொல்லுவோம். இது இறைவனை வணக்க வழிபாடுல நாங்கள் ஒருமைத்துவப்படுத்துவது. இப்போ நான் முதல்ல ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா தௌஹீத் ருபூபியா, இதை மக்கத்து காஃபிர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள், இதை மக்கத்து காஃபிர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த தௌஹீத் உலூஹியாவை அந்த மக்கத்து காஃபிர்கள் ஏற்றுக்கொள்ள இல்லை. இதற்கு இதை மாதிரி வித்தியாசங்கள் தெரிந்து கொள்வதற்காக வேண்டித்தான் உலமாக்கள் இந்த மூணாக பிரிச்சு எங்களுக்கு சொல்றாங்க. அப்போ தௌஹீத் உலூஹியான்னு சொன்னா என்ன? வணக்க வழிபாடுகளில் அல்லாஹுவை ஓர்மைத்துவப்படுத்துவதுன்னு சொன்னால் நாங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் நாங்கள் செய்ய வேண்டும். அல்லாஹ் அல்லாதவர்கள் யாருக்கும் அதை செய்யக்கூடாது. இபாதத் என்று சொன்னால் வணக்க வழிபாடுகள். வணக்க வழிபாடுகளுக்கு வரைவிலக்கணத்தை நாங்கள் சொல்லும் பொழுது அல்லாஹ் விரும்பக்கூடிய அதே போன்று அவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எந்த ஒரு சொல்லோ அல்லது செயலோ நாங்கள் செய்கிறோம் இல்லையா, அவ்வாறு செய்யக்கூடிய நேரத்தில் இது நாங்கள் வெளிப்படையாக செய்தாலோ அல்லது உள்ரங்கமாக அந்தரங்கமாக நாங்கள் செய்தாலோ அது இபாதத்துன்னு நாங்கள் சொல்லுவோம். உதாரணமாக நாங்கள் தொழுகிறோம், இது ஒரு வெளிப்படையான ஒரு செயல், இது அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு அம்சம். நாங்கள் திக்ர் செய்கிறோம் நாவால, இது மறைமுகமான ஒரு செய்தி, ஆனால் அல்லாஹ் என்ன செய்கிறான் இதை ஏற்றுக்கொள்கிறான், இபாதத்துன்னு நாங்கள் சொல்லுவோம். எதுவாக இருந்தாலும் தொழுகையாக இருக்கட்டும், ஜக்காத்து கொடுப்பதாக இருக்கலாம், அல்லது நோன்பு பிடிப்பதாக இருப்பதாம், அல்லது நாங்கள் துவா கேட்பதாக இருக்கலாம், அல்லது நாங்கள் நேர்ச்சை வைக்கிறது, அல்லது பயப்படுவது, அல்லது நாங்கள் ஆதரவு வைக்கிறது, உதவி தேடுறது, எதுவாக இருந்தாலும் இவைகள் அனைத்தும் இபாதத், அல்லாஹ் விரும்புகிறது, அதே போன்று அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. இவைகள் அனைத்தையும் நாங்கள் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் நாங்கள் செய்ய வேண்டும். சரி சகோதரர்களே, இந்த தௌஹீத் உலூஹியா அல்லாஹுவை நாங்கள் வணக்கத்தில் ஓர்மைத்துவப்படுத்துவதில் ஒன்றுதான். இதுக்குத்தான் அனைத்து நபிமார்களையும் அல்லாஹ் இந்த உலகத்துக்கு அனுப்பினான். ಈ சம்பந்தம் அல்லாஹ்வுடைய திருமறையிலே சொல்லும் பொழுது, வலக்கது பஅத்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலா, வலக்கது பஅத்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலா அன் இஅ்புதுல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத். ஒவ்வொரு உம்மத்துக்கும் நாங்கள் ரசூல்மார்கள் தூதர்களை அனுப்பினோம். அவர்கள் அந்த உம்மத்துக்கு வந்து நீங்கள் அல்லாஹ்வை தான் வழிபட வேண்டும். அதுதான் இந்த தௌஹீத் உலூஹியா. அல்லாஹ் அல்லாதவர்களை நீங்கள் வழிபடக்கூடாது, அல்லாஹ் அல்லாத வணங்கக்கூடியதை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அவைகளை விட்டு நீங்கள் தூரமாகிக் கொள்ளுங்கள் என்று அந்த ரசூல்மார்கள் சொன்னார்கள். அப்போ சகோதரர்களே, இப்போ உதாரணமாக எங்களுக்கு யோசிக்கலாம், நாங்கள் ஏன் இந்த அல்லாஹுடைய விசுவாசம் கொள்கிற விஷயத்தில் நாங்கள் மூணாக பிரித்து நோக்கிறோம்னு சொன்னால், மூணாவது அம்சம் பின்னால் வருவது. ஏன் நாங்கள் நோக்கிறோம்னா எங்களுக்கு தெளிவாக விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி. எப்படி விளங்குறது? ஒரு ஆள் தொழுகிறாரு, ஜக்காத் கொடுக்குறாரு, எல்லாம் செய்கிறாரு, கபரை பைத்து வணங்குறாரு. அவ்வாறு அவர் வணங்கிட்டாருன்னு சொன்னால் அவர் என்ன செஞ்ச தவறு? இபாதத் செய்கிறார், எல்லாம் செய்கிறாரு. ஆனால் இந்த தௌஹீத் உலூஹியா அல்லாஹ்வுக்கு மட்டும் செய்யக்கூடிய ஒரு அம்சத்தை அல்லாஹ் அல்லாதவருக்கு செய்து விட்டார். அந்த கபரிடம் சென்று ஒரு துவா கேட்பாரு, பிள்ளை பாக்கியத்தை தேடுவார், உதவி தேடுவார், அங்கே போய்த்து நேர்ச்சை வைப்பார், அறுத்து பலியிடுவார். இதெல்லாம் நாங்கள் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள். அப்போ இவர் அல்லாஹ்வுக்கு செய்வதோட இன்னொரு ஆளை சேர்த்துட்டாருன்னு சொன்னால் இவர் என்ன செஞ்சிட்டாரு? இந்த தௌஹீத் உலூஹியா, அதாவது அல்லாஹுவை மாத்திரம் வணக்க வழிபாடுகளில் ஓர்மைத்துவப்படுத்துறதுல இவர் பின்வாங்கி விட்டார். அப்ப மக்கத்து காபிர்களை பொறுத்தவரைங்க வரையில அவங்க என்ன செஞ்சிருந்தாங்க? ஏற்றுக்கொண்டிருந்தாங்க ஒரு விஷயத்தை, வெயிலத்தார மலையத்தாரவன் ரிஸ்கத்தாரவன் அல்லாஹ் என்பதை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் எதிலே வழி தவறி போனார்கள் என்று சொன்னால் இந்த வணக்க வழிபாட்டில் அவர்கள் வழி தவறி போனார்கள். அப்ப இறைவனை நாங்க ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் இந்த மூணு அம்சங்களை வைத்து தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மூணாவது அம்சம் நான் பின்னால் சொல்லுகிறேன். அப்ப இந்த மூணு அம்சங்கள்ல நாங்க ஏதாவது ஒன்றை நாங்க மறுத்துட்டோம் என்று சொன்னால் அவர் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவராக ஆக மாட்டார். அப்ப இந்த பிரிவில் மூணாவது அம்சம்தான் தௌஹீத் அல் அஸ்மா வ சிஃபாத், அதாவது அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய பெயர்கள் வர்ணனைகள் அல்லாஹ் ஒருமத்துவப்படுத்துவது. அப்படின்னு அர்த்தம் என்ன? அல்லாஹ்வுக்குன்னு சொல்லி பெயர்கள் அதே போல வர்ணனைகளை அல்லாஹ் அவனை திருமறையில சொல்லி இருக்கின்றான், நபி அவங்களும் சொல்லி இருக்கிறாங்க. அப்ப இதை வந்த மாதிரி நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுல நாங்க மாற்றுதல் செய்கிறதோ அல்லது மறுக்கிறதோ அல்லது இதுக்கு ஓமை கற்பிப்பதோ அல்லது இந்த பெயர்கள் வர்ணனைகள்ல நாங்க அல்லாஹ்வுக்கு நாங்கள் உருவம் கற்பிப்பதோ கூடாது. இவைகளை செய்து விட்டோம்னு சொன்னால் இந்த அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட கூட்டத்தில் நாங்கள் ஆக மாட்டுவோம். இப்போ அல்லாஹ்வுக்கு வந்திருக்கக்கூடிய பெயர்கள் வர்ணனைகளில் ஒரு சில உதாரணங்கள் நான் உங்களுக்கு சொல்வதாக இருந்தால், அல்லாஹ் கேட்கக்கூடியவன், பார்க்கக்கூடியவன், சக்தி பெற்றவன், அதே போன்று அல்லாஹ் இந்த உலகத்தை ஆட்சி செய்யக்கூடியவன். அப்போ அல்லாஹ் கேட்கிறவன் என்று சொன்னால் நாங்களும் கேட்கிறோம். அப்போ அல்லாஹ் கேட்பதும் நாங்கள் கேட்பதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆனால் கேட்கிறன்ற அந்த செய்தி ஒன்றுதான். ஆனால் அல்லாஹ் கேட்பது அவனுடைய தகமை கேட்ப, அவனுடைய கண்ணியத்துக்கேற்ப அவன் கேட்கின்றான். ஆனால் நாங்கள் கேட்பதை போல இல்லை. இப்போ உதாரணமாக சொல்வதாக இருந்தால், ஒரு 3 பேர் ஒரு சபையில் இருக்கிறாங்க. 3 பேரும் ஒரே நேரத்தில் பல விஷயங்களை சொன்னால் எங்களுக்கு தனியாக நின்று கேட்க முடியாது. ஆனால் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் அனைவரும் ஒரே நேரத்தில் ஒன்று சேர்ந்து பல விடயங்களை கேட்டால் அல்லாஹ் அவைகளை கேட்கக்கூடியவன். அல்லாஹ் பார்க்கிறான் என்று சொன்னால் எங்களை போன்று அல்லாஹ் பார்ப்பது கிடையாது. அப்ப நாங்கள் அல்லாஹ்வுக்கு ஒப்புவமை ஆக்கக்கூடாது. அதே போன்று அல்லாஹுடைய அந்த பெயர்கள் வர்ணனைகளில் மறுக்கிறதோ மாற்றம் செய்வதோ கூடாது. இது சம்பந்தமாக அல்லாஹ் திருமறையில சொல்லுகின்றான், லைச கமிஸ்லிஹி ஷைஉன் வஹுவ ஸமீஉல் பசீர். அவனை போல எப்பொருளும் இந்த உலகத்தில் இல்லை, அவன் கேட்கக்கூடியவனும் பார்க்கக்கூடியவனுமாக இருக்கின்றான் என்ற செய்தி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அப்ப சகோதரர்களே, அல்லாஹுவை ஈமான் கொள்கிற விஷயத்துல நாங்கள் முதலாவது அல்லாஹ் இருக்கின்றான் என்பதை நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த ஈமான் கொள்கிற விஷயத்துல உலமாக்கள் 3 வகையாக பிரித்து எங்களுக்கு தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் சொன்னார்கள். தௌஹீத் அர் ருபூபியா, அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய என்றதை நாங்கள் அதில் அல்லாஹுவை ஓர்மைத்துவப்படுத்துவது. உலூஹியா அடுத்தது வணக்க வழிபாடுகளில். மூன்றாவதாக தௌஹீத் அல் அஸ்மா வ சிஃபாத், அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய பெயர்கள் மற்றும் வர்ணனைகளில் அல்லாஹுவை நாங்கள் ஒருமைத்துவப்படுத்துவது. இது மூணும் கட்டாயம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது மூணுல யாராவது ஒரு ஆள் ஓட்டை விட்டுட்டார் அல்லது இதில் மூணில் ஏதாவது ஒன்று ஒரு ஆள் ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டார் என்று சொன்னால் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியே வைத்து விடுவார். உதாரணமாக மக்கத்து காஃபிர்கள் அல்லாஹ் தான் உணவளிப்பவன், மலையத்தாரன் நம்பியிருந்தாங்க. ஆனால் அவங்க அல்லாஹ் வணங்க வேண்டும், அல்லாஹுவை வணக்க வழிபாடுகளில் ஒருமைத்துவப்படுத்துவது தௌஹீத் உலூஹியாவை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கவில்லை. அதே போல் ஒரு முஸ்லீம் அவங்களுக்கு பார்க்கலும் அவர் தொழுவார், இபாதத் செய்வார், எல்லாம் செய்வார், கபரை வைத்து வணங்குவார், கபரில் உதவிகளை தேடுவார். இவ்வாறு தேடும் பொழுது அல்லாஹ்வுக்குன்னு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகள் இவர் என்ன செஞ்சிட்டாரு, ஓட்டை விட்டுட்டார். எனவே சகோதரர்களே, இது போன்ற சில விடயங்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் படிக்க வேண்டும். தேடி இவைகளை நாங்கள் எமது பிள்ளைகள் மனைவிமார்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். எனவே சகோதரர்களே, இவைகளெல்லாம் நாங்கள் கேட்டோமோ அவைகளின்படி அமல் செய்வதற்கு வல்ல ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.